சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையிலும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதத்தின் துவக்கத்தில் இருந்து ஜூன் மாதம் முடியும் வரைக்குமே கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஜூன் மாதத்தின் துவக்கத்திலிருந்தே கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குகிறது. ஏனென்றால் ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் அமருகிறார். கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்குள் வரக்கூடிய அவர் பெரும்பாலும் இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். இறுதியில் மிக வலுவாக விரயத்தில் நுழைய போகிறார். வித்யாகாரகரான புதனின் அமைப்பு லாபஸ்தானத்தை பல மடங்கு வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என அனைத்தையுமே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது. எனவே நெருக்கடிகள் விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக மாதத்தின் துவக்கத்தில் வலுவாக தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் வலம் வருகிறார். 15ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமாகிய 11இல் அமர்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக ஏற்படுத்துவதோடு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்துவதோடு அதிரடியான பல நல்ல நிகழ்வுகளை இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று செவ்வாய் வலம் வரக்கூடிய சூழலில் 8ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். செவ்வாய் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமான சூழலை உருவாக்கும். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மட்டும்தான் ஜென்ம ராசிக்குள் வந்தாலும் சில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த வேளையில் இந்த தருணத்துல செவ்வாய் பல மாதங்களாக விரயத்தில் வலம் வந்த சூழலில் தற்போது மிகவும் வலுவாக ஜென்மத்திற்குள் நுழைவதால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் நிறைவாகவே கிடைக்க போகிறது.
இந்த மாதத்தின் துவக்கத்தில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் அமரப்போகிறார். சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. சந்திரன் 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்மத்தில் மோட்சக்காரகரான கேது முழுமையாக இந்த மாதம் முழுவதையும் வலுப்படுத்த போகிறார். 8ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் அவருடன் இணைவதால் ஜென்ம ராசியை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது. சப்தமஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். எனவே உறுதியாகவே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்தாலும் சப்தமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சப்தமத்தில் வலம் வருகிறார் சனி. ராகுவுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானமாகிய 11இல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை சனி மற்றும் ராகுவின் மீதும் பதிவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குரு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவான் லாபத்தில் இருப்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை உறுதியாகவே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களின் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு, ராசியின் அதிபதியான சூரியன், புதன் என பல்வாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்துமே தகர்த்தெறியப்படும். எனவே இந்த தருணத்தில் இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, வீடு, நிலம், வாகனம் போன்ற புதிய முயற்சியில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது.
உத்தியோகம் தொழில்துறை ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக சனி மற்றும் ராகு சப்தமத்தில் அமர்ந்திருக்கும் போது லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து அவர்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் உள்ளிட்ட உத்தியோகம் தொழில் ரீதியான சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதோடு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அலைச்சல்களை தவிர்க்க முடியும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகை எதிர்பார்த்தபடி இந்த தருணத்தில் உங்களை வந்து சேர்கிறது. சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை ஊதிய உயர்வு பெறக்கூடிய வகையில் தங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. புதிய வாய்ப்புகள் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் அற்புதமான அமைப்பில் வலம் வருவதால் அந்த பணிகளில் இருக்கக்கூடிய தொய்வு, தடை தாமதம், சிக்கல் போன்றவை உறுதியாகவே விலகும். ஆனால் இந்த வேளையில் எக்காரணத்தை முன்னிட்டும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிராமல் இருந்தாலே பல சிரமங்கள் விலகுகிறது என்பதையும் கிரகநிலைகள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. கவன சிதறலை தவிர்த்து கவனத்துடன் கல்வியில் கவனம் செலுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தன்னிறைவு பெறக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வேலை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் உறுதியாகவே சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும்.